யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 வருஷத்துடைய கடைசி மாதமான December matham எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் முக்கியமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு டிசம்பர் 5ஆம் தேதி இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த குரு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 8ஆம் இடம் அப்படின்னாலே பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். கடந்த 2-3 மாதமாக இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி குரு உங்கள் ராசியை பார்க்குறது உங்களுக்கு தெய்வ அனுகூலம். இதுக்காக தான் அந்த கிரகங்களுடைய தன்மையை சொல்கிறது. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த புதன் 6ஆம் தேதி உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. 7ஆம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. இந்த மாதம் 15ஆம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வர்றார். அப்போ 12ஆம் இடம்னா ஒன்று முதலீடுன்னு அர்த்தம், அல்லது தேவையற்ற செலவினங்கள்னு அர்த்தம். எதுக்காக இந்த கிரகங்களை நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா 12ஆம் இடம்னா முதலீடு அல்லது விரயம்னு அர்த்தம். ஸோ நமக்கு இது வரைக்கும் முதலீடு இருந்தவங்களுக்கு முதலீடு பண்ணோம், முதலீடு இல்லாதவங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை சந்தித்தவங்களுக்கு செலவுகளுடைய தன்மை குறையுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதத்தில் வருமானங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது? பொதுவாகவே இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசியை பார்க்குறது உங்களுக்கு இயற்கையிலேயே நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்தாச்சுன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வருமானங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு செலவுகள் உங்களுக்கு இருக்குது. முயற்சிகள் இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குரு பார்க்குறாரு. இதுதான் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹைலைட்டான விஷயம். அதனால் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா குரு பகவானுடைய கஷ்டத்துலேருந்து நீங்கள் விடுபடுறீங்க. 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவருடைய பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு படும்போது வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுக்குன்னு லைஃப்பில் நிறைய ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். அதை எப்படி சக்ஸஸ் பண்ணுறங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் அனுகூலம் பண்ணுவார். அதுலேயும் குரு பார்க்கிறார். குரு பார்க்கின்ற இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இந்த மாதத்தில் தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் குரு பகவான் செய்வார். அதுலேயும் ராகு அங்கே இருக்கார்.
அப்படி இருக்கிறது யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் சரி, தகவல் தொடர்பு சரி, நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். நிறைய நீங்கள் படிப்பை லேர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையும் நடக்கும். பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ ஜூம்லேயோ கரஸில் நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவலும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் உங்களுடைய திறமைகள் அத்தனையும் பெரிய லெவலில் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதை பயன்படுத்துக்கான நன்மைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் அதுவுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய 12ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்து அப்புறமா தான் உங்கள் ராசிக்கு வர்றாங்க. அப்படின்னு தான் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். என்னுடைய சொத்து எப்போ விற்கும் தெரியல, எப்படி போகும் தெரியலங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள், வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி இருக்கார், குருவுடைய இருக்கிறது, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த், இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் நார்மலாக இருக்குது. அது இல்லாமல் லாபம் இல்லாமல் இல்லை. நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். நான் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். நான் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ பிஸ்னஸில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா பிஸ்னஸ் நம்ம லாப நோக்கத்துக்காக பண்ணுற தொழில். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வரணும். இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்க வழியே பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருசாக பண்ணாமல் கொஞ்சம் அடக்கி வாசிங்க பிஸ்னஸ் பீப்புள் எல்லாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? பரவாயில்ல. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணமே நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், ஹையர் ஸ்டடி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமான்னு தெரியல, எப்போ வரும் எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நிறையவே இருக்குது. ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் காசு தேருமாங்கிறவங்களுக்கு பண்ணி பாருங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா நினைக்கிறவங்க மினிமமாக வாங்குங்க. அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சியில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்கள் எல்லாருக்குமே பரவாயில்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக 5ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஸோ விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நல்லா இருக்குங்கிறதுக்கு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். கிரிப்டோவில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஜாபை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன், அவர் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுற சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார். சர்வீஸ் உண்டு, வேலை உண்டு, வருமானம் உண்டு, சம்பாத்தியம் இருக்குது. வேலையில் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உண்டு. ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க ரோல் மாறலாம். வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலை இருக்கா? டெஃபினட்டாக வேலை இருக்கும். எப்பயுமே தெரிஞ்சுங்க, சனி பார்த்தாலே ஏதாவது ஒரு வேலை சர்வீஸ் கண்டிப்பாக இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். ஏன்னா சனின்னா அதிக உழைப்பு, குறைந்த வருவாய், அல்லது நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க, இப்படி இருக்குமே ஒழிய கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுக்க தவற மாட்டார். அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வந்தாலும் சரி, அல்லது வேலையை விட்டு உங்களை தூக்கிட்டாலும் சரி, அல்லது எனக்கு வயசாகிடுச்சு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சாலும் சரி, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், எதில் இருந்தாலும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் சனி பகவான் பார்க்கறதுனால ஸோ தேவையில்லாமல் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இது அதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இருக்குங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதுலேயும் நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. குறிப்பாக முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள் எல்லாமே பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப கவனம். அதுலேயும் சளித்தொல்லைகள் இருக்கிறவங்க அதிக கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் எதை பற்றியும் பெருசாக ஒரி பண்ணாதீங்க. ஒரு பக்கம் குரு உங்களை பார்க்குறது நன்மை. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சிவாலயங்களுக்கு போய் நந்தியம் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய தன்மை, பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.